இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கால்நடை அறிவியல் முதுகலை ஆராய்ச்சி நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து இந்நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் டி பாலசுப்ரமணியன் அவர்கள் தரும் தகவல்கள்.
கால்நடை அறிவியல் முதுகலை ஆராய்ச்சி நிலையமானது தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் ஒரு அங்கமாக செயல்பட்டு வரும் கால்நடை உற்பத்தி கல்வி மையத்தின் கீழ் இந்த நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. கால்நடை அறிவியல் முதுகலை ஆராய்ச்சி நிலையம் இந்த நிலையமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு ஆட்டுப்பண்ணையாக தமிழ்நாடு அரசால் துவக்கப்பட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இது கால்நடை ஆராய்ச்சி நிலையமாக உயர்த்தப்பட்டது. இந்த கால்நடை ஆராய்ச்சி நிலையமானது சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி வளாகத்துடன் இது இணைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இது தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டு தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் உதயமாகும்போது அதன் கீழ் கொண்டு வரப்பட்டது. இந்த கால்நடை ஆராய்ச்சி நிலையமானது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தரம் உயர்த்தப்பட்டு கால்நடை அறிவியல் முதுகலை ஆராய்ச்சி நிலையமாக உயர்த்தப்பட்டது. கால்நடை அறிவியல் முதுகலை மாணவர்களின் ஆராய்ச்சி மேம்பாட்டிற்காக இது இது இந்த நிலையம் அவங்களுக்கு எல்லா வசதிகளையும் ஆராய்ச்சி செய்வதற்கு வசதியாக இருப்பதற்காக இது தரம் உயர்த்தப்பட்டு செய்யப்பட்டது. இந்நிலையத்தின் நோக்கங்கள்: முதல் நோக்கமானது இளநிலை கால்நடை மருத்துவ மாணவர்களுக்கு கால்நடை உற்பத்தி கல்வி பற்றி கற்பித்தல். முதல் வருடம் ப பயிலும் மாணவர்கள், இரண்டாம் வருடம் ப பயிலும் மாணவர்கள் மற்றும் மூன்றாம் வருடம் பயிலும் மாணவர்கள் இங்கு நேரடியாக நேரடியாக வந்து கால்நடை உற்பத்தி பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். மற்றும் இந்த படிப்பை முடித்துவிட்டு அவர்கள் உள்ளிருப்பு பயிற்சிக்காக இங்கு வந்து சுமார் மூணு மாதம் காலம் தங்கி அவர்கள் பயிற்சியை மேற்கொள்ள இந்த நிலையம் வழிவகை செய்கிறது. இரண்டாவது நோக்கம் பார்த்தலாமானால் பல்வேறு உயர்தர கால்நடைகளை கொண்ட மந்தைகளை பராமரித்தல். அடுத்ததாக கால்நடைகளின் உற்பத்தி மற்றும் இனவர்த்தி திறனை நவீன அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப தொழில்நுட்பம் மற்றும் மேலாண்மை உற்பத்தியின் மூலம் கொட்டகை அமைப்பு, இனப்பெருக்கம், நவீன மேலாண்மை மற்றும் நோய் தடுப்பு பராமரிப்பு முறைகள் மூலம் மேம்படுத்துதல். அடுத்ததாக கால்நடையில் ஆராய்ச்சியை மேல் மேற்கொள்வதற்கு வசதியை ஏற்படுத்தி தருதல், பண்ணையாளர்களுக்கு இனப்பெருக்கத்திற்கான கால்நடைகளை விற்பனை செய்தல், கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் இளங்கலை கால்நடை மருத்துவ மாணவர்களுக்கு உள்ளிருப்பு பயிற்சி மற்றும் செய்முறை பயிற்சி அளித்தல், பண்ணையாளர்களுக்கு அறிவியல் ரீதியான பண்ணை தொழில்நுட்பங்களை மாதிரி பண்ணை மூலம் செயல்முறை விளக்கம் அளித்தல். இவை அனைத்தும் தான் ஒரு இதனுடைய முக்கிய நோக்க நோக்கமாகும். இந்த பண்ணை சுமார் எழுபது ஆண்டுகளாக எழுபது ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த பண்ணையில் கிராஸ்பிரைட் வெரைட்டி என்று சொல்வார்கள், அது வந்து வெளியிடப்பட்டுள்ளது. முறையே வெள்ளை யார்க்ஷயர், தானுவாஸ் காட்டுப்பாக்கம் கோல்டு மற்றும் காட்டுப்பாக்கம் ரெட் செம்மறியாடு இவையெல்லாம் இந்த பண்ணையின் மூலம் விவசாயிகளின் நன்மை நன்மைகளுக்காக ஆராய்ச்சி மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையத்தில் மத்திய மற்றும் மாநில அரசின் கீழ் பல்வேறு ஆராய்ச்சி திட்டங்கள் நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக ஆட்டின மேம்பாட்டு திட்டம் மற்றும் வெள்ளையின பன்றி மேம்பாட்டு திட்டம் சுமார் இருபது இருபது ஆண்டுகளாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தற்பொழுது மாநில அரசின் உதவியின் கீழ் இரண்டு திட்டங்கள் செயல்பட்டு வருகின்றன. பல்கலைக்கழக திட்டங்கள். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகமானது கால்நடை உற்பத்தி கல்வி மைய இயக்குநரகம் வாயிலாக ஆராய்ச்சியில் ஈடுபடும் முதுகலை மற்றும் முனைவர் பட்டப்படிப்புக்கான ஆராய்ச்சிகளில் இந்த நிலையத்தில் செயல்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் விலங்கின மரபியல் மற்றும் இனப்பெருக்கம், கால்நடை உற்பத்தி மேலாண்மை, கால்நடை உணவியல், பால்வள அறிவியல், இறைச்சியியல் மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் கோழியின அறிவியல் துறைகளை சார்ந்த மாணவர்கள் ஆராய்ச்சியை மேற்கொள்கின்றனர். அடுத்ததாக கால்நடை விரிவாக்கத்தில் கால்நடை பராமரிப்பில் உள்ள நவீன தொழில்நுட்பங்களை பண்ணையாளர்களுக்கு சென்றடையும் வகையில் பயிற்சி பட்டறை, கருத்தரங்கம், பன்னாடு மற்றும் தேசிய அளவிலான மாநாடுகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. ஊறுகாய் புல் தயாரிப்பு, சுழற்சி முறை மேய்ச்சல் தரை பராமரிப்பு, பசும் தீவன விதை பண்ணை உருவாக்குதல் போன்ற தொழில்நுட்பங்கள் பண்ணையாளர்களை சென்றடைந்துள்ளது. முயல் வளர்ப்பிற்கான மாநிலம் தழுவிய ஒரு நாள் பண்ணையாளர் கருத்தரங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடத்தப்பட்டது. இத்துடன் மத்திய அரசின் நிதி தொகுப்பில் ஆதி திராவிட மற்றும் பழங்குடி மக்களுக்கான சிறப்பு திட்டங்கள் வாயிலாக கால்நடை மற்றும் கோழி வழங்குதல் மற்றும் இடுபொருட்கள் வழங்குதல் போன்ற விரிவாக்க பணியும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
சேவைகள் என்று பார்த்தால் பண்ணையாளர்களின் சேவைகள் மற்றும் அவசியம் கருதி சேவையாற்றி வருகின்றது இந்நிலையம். இந்நிலையத்தில் கால்நடை விற்பனை, அதாவது செம்மறி ஆடு, வெள்ளாடு, வெண்பன்றி, முயல் போன்றவைகள் முன்பதிவு அடிப்படையில் வழங்கப்படுகிறது. பசுந்தீவன உற்பத்தியில் பண்ணை பண்ணையாளர்களுக்கு புல்கரணை விதைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பயிற்சி வகுப்புகள், பண்ணையாளருக்கான பயிற்சி வகுப்புகள், கால்நடை பராமரிப்பு குறித்த பயிற்சிகள் கட்டண அடிப்படையில் வழங்கப்பட்டு வருகிறது. கால்நடை உற்பத்தி கல்விக்கான ஆராய்ச்சியில் கால்நடைகளின் உற்பத்தி திறனை அறியும் வகையில் பசு மற்றும் எருமை இனம், பன்றி இனம், வெண்பன்றி இனம், செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாடு, முய முயலினம், கோழி இனங்களுக்காக நாட்டுக்கோழி மற்றும் ஜப்பானிய காடைகளுக்கான இன்குபேட்டரை பராமரித்தல், கால்நடைகளுக்கான பசு தீவனங்களை சாகுபடி செய்தல். தாங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் இந்த பண்ணையை நேரடியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பயிற்சிக்கான வழிமுறைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளன. தேவையான பயிற்சிகளை நீங்களும் வந்து உங்களை பதிவு செய்து கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்த பண்ணைகள் பண்ணை எழுபது ஆண்டு காலமாக இருப்பதால் இந்த பண்ணையில் சிறந்த வல்லுநர்கள் பல்வேறு துறைகளில் இருப்பதால் பண்ணையாளர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் டி பாலசுப்ரமணியம் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு நான்கு ஏழு நான்கு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.